Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக எல்லா சேனல்ஸை விட நம்பர் 1 டிஆர்பியில் போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் சிங்கப்பெண்ணே. இந்த சீரியலில் upcoming ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு ப்ரமோவே வந்துருச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நம்மளோட மகேஷ் வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு ஆனந்தி கிட்ட. ஆனந்தியோட முடிவு என்னவா இருக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. இன்னொரு பக்கம் ஆஃபீஸோட ஃபங்க்ஷன் நடக்குது. அவங்களோட இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, மகேஷ் இப்போ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அந்த ஃபேக்ட்ரியோட ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து கண்டக்ட் பண்ணி பண்ணுறாங்க. அந்த ஃபங்க்ஷனோட ஷூட்டிங் வந்து இன்றைக்கி போயிட்டுருக்கு. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. இது மகேஷோட வீடு இருக்கு இல்லையா, அந்த லொக்கேஷன் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ஓப்பனில் தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா தெரியுது அந்த லொக்கேஷன் பார்க்கும்போதே. மகேஷ் இருக்கார், அதே மாதிரி வில்லங்கள் கூட்டங்கள்லாம் இருக்குது, அன்புவும் இருக்கார். ஆனால் ஆனந்தி மட்டும் மிஸ் ஆகுறாங்க. ப்ரப்போஸ் பண்ணதுனால ஒரு வேளை ஆனந்தி வரலையா என்னன்னு தெரியலை. ஆனால் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அன்பு வந்து கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பேரை மட்டும் வச்சு ஆனந்திக்கு உதவி செஞ்சிட்ருக்காரு. ஆனால் அன்பு அந்த உதவி செய்கிற பர்சனை வந்து பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாங்க ஆனந்தி. சொல்ல முடியாத ஒரு ஈர்ப்பு இருக்குது அவர் மேலே. யாருன்னு உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து அன்புக்கு தோணிகிட்ருக்க இந்த ஒரு சமயத்தில் மகேஷ் வந்து உண்மையை சொல்லிட்டாரு, தான் வந்து ஆனந்தியை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத. இதை ஆனந்தியும் அன்பும் எப்படி ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்றது தெரியலை. இன்னொரு பக்கம் ஆக்டர் விஜய் பேரன்பு சீரியல் நடிச்சிட்டு இருந்தார். கரண்ட்டாக எந்த ஒரு சீரியலும் வந்து இல்லை. ஆனால் சன் டிவியில் புது சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட் மட்டும் வந்திருந்தது. இன்றைக்கி ரீசெண்டாக லைவ் வந்திருந்தார். 5 வருஷம் ஜீ தமிழில் போயிருச்சு. ரொம்ப பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க எனக்கு ஹீரோவா. இதுக்கப்புறம் அங்கே முடியுமான்னு தெரியலை அப்படின்ற மாதிரி இழுத்துருக்காரு. நீங்கள் சன் டிவியில் upcoming வர போகிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அது இன்னும் கன்ஃபார்மான அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் நடிக்கிற அந்த புது சீரியலோட ஷூட்டிங் வந்து தொடங்கிடுச்சு. மேக்கப்லாம் போட்டு பயங்கரமாக ரெடியாகி உட்காந்துருந்தாரு. அவர் மழுப்பலாக பேசுகிறத வச்சே தெரிஞ்சிருச்சு அவர் புது சீரியல் சன் டிவியில் பண்ணுறாரு அப்படிங்கிறது. பாப்போம், வெயிட் பண்ணி upcoming அவரே அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. சீக்கிரமாகவே ஸோ அண்ட் ஸோ சீக்கிரமாகவே வரும், உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாரையும் எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. வாழ்த்துக்கள் விஜய்.